இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்புகள் ஒரு சொல், பகுதி ஆறு. ஐம்பத்தி ஒன்றாம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு வெள்ளை, இரண்டாவது குறிப்பு ஆவி, மூன்றாவது குறிப்பு இறப்பிற்கு பின். சரியான சொல் பேய். ஐம்பத்தி இரண்டாம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு கோவில், இரண்டாவது குறிப்பு மந்திரம், மூன்றாவது குறிப்பு திருநீர். சரியான சொல் பூஜை. ஐம்பத்தி மூன்றாவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு நாமக்கல், இரண்டாவது குறிப்பு கரு, மூன்றாவது குறிப்பு கோழி. சரியான சொல் முட்டை. ஐம்பத்தி நான்காம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு படுக்கை, இரண்டாவது குறிப்பு தூக்கம், மூன்றாவது குறிப்பு காண்பது. சரியான சொல் கனவு. ஐம்பத்தி ஐந்தாம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு காற்று, இரண்டாவது குறிப்பு சுவாசித்தல், மூன்றாவது குறிப்பு ஐம்புலன். சரியான சொல் மூக்கு. ஐம்பத்தி ஆறாவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு விக்ரமாதித்யன், இரண்டாவது குறிப்பு முருங்கை மரம், மூன்றாவது குறிப்பு பேய். சரியான சொல் வேதாளம். ஐம்பத்தி ஏழாவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு மரம், இரண்டாவது குறிப்பு கயிறு, மூன்றாவது குறிப்பு ஆடுவது. சரியான சொல் ஊஞ்சல். ஐம்பத்தி எட்டாவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு கற்பு, இரண்டாவது குறிப்பு கோவலன், மூன்றாவது குறிப்பு மதுரை. சரியான சொல் கண்ணகி. ஐம்பத்தி ஒன்பதாம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு கடவுள், இரண்டாவது குறிப்பு நெருப்பு, மூன்றாவது குறிப்பு சூடம். சரியான சொல் கற்பூரம். இறுதி சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு மஞ்சள் நிறம், இரண்டாவது குறிப்பு பழ வகை, மூன்றாவது குறிப்பு வழுக்கும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.